BishopThatha, எனக்கு ஒரு டவுட்டு.
BishopThatha, எனக்கு ஒரு டவுட்.
என்ன டவுட்டு?
குழந்தை இயேசுக்கு யோசேப்பு தானே அப்பா?
ஹே வின்சி, இது கூட எனக்கு தெரியாதா?
ஆமா,
எனக்கு தெரிஞ்சு வின்சி கேட்டகிசம் கிளாஸே போலன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் என்ன ரொம்ப ட்ரோல் பண்ணாதீங்க. கண்ணு தெரியாத குருடன் இயேசுவை பார்த்து தாவீதின் மகனே, தாவீதின் மகனே, என் மேல் இரக்கமாயிரும் அப்படின்னு தானே கூப்பிட்டாரு.
அட ஆமா இல்ல,
நீங்க சொன்னது ரொம்ப சரியானது. இயேசு தாவீதின் மகன் அப்படின்னா தாவீதினுடைய அந்த குலத்தில் தோன்றினார் அப்படின்னா இயேசுனுடைய தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு தாத்தா தாவீது. தாவீது அப்படின்னு ஒண்ணு உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வருதா?
தாவீது அவரை இஸ்ராயலோட அரசர்.
இஸ்ராயலுடைய அரசன். அதனால்தான் பிறக்கின்ற இந்த இயேசுவும் இஸ்ராயலுடைய அரசன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறார். வேற என்ன தெரியும் உங்களுக்கு தாவீது பத்தி?
கோலியாத்த கூழாங்கண்ண வச்சே கொன்னாரே.
கூழாங்கல்ல வச்சே கோலியாத்தை கொன்ன வீரமிக்க அதே தாவீது அரசர் தான். இந்த தாவீது அரசர் இயேசு தாவீது அரசருடைய மகன் அல்லது தாவீதின் மகன் அப்படின்னு சொல்லி அந்த குருடன் சொன்னா இல்லையா? ஏன் அப்படின்னா இஸ்ராயலர் எதிர்பார்த்த அந்த அரசு, அந்த குழந்தை, நமக்கு ஒரு அரசர் தோன்றுவார், நமக்கு ஒரு அரசர் தோன்றுவார்னு அந்த மக்கள் எதிர்பார்த்து தயார் பண்ணாங்க. இப்போ நாமும் இந்த 4 வாரத்துல இயேசுக்கு மத்தியில பிறப்பார், நம்முடைய உள்ளத்துல பிறப்பார்னு சொல்லி தயார் பண்ணோம் இல்லையா? செய்வீங்களா?
செய்வோம் தாத்தா.
செய்வோம் தாத்தா.
Very good.